அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் மில்டன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
முதல் முறையா உங்களோடு பேசுறேன் ஒரு நேர்காணல்ல, மிக்க மகிழ்ச்சி. நேற்றைய தினம் வந்து நிறைய விவாதங்கள்ல பார்க்கும்போது விசிக திமுக இடையேயான அந்த உரசல் தான் திரும்பவும் மையமாக வந்திருக்குது. விசிகவினுடைய ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கொடுத்த ஒரு நேர்காணல் தனியார் தொலைக்காட்சியில ஆட்சியில பங்கு தொடர்பா, அதாவது அதிகாரத்துல பங்கு தொடர்பா அவருடைய நேர்காணல் என்பது மிகுந்த சர்ச்சையாக மாறி இருக்கு. திமுக தரப்புல இருந்து துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா அவர்கள் அதற்கு பதில் சொல்லியிருக்காங்க. அவர் மீது விரைவில் திருமா அவர்கள் நடவடிக்கை எடுப்பார் அப்படின்னு அவர் பதில்ல குறிப்பிட்டிருக்கிறாரு. ஏன் இந்த விசிகாவும் திமுகவுக்கு இடையேயான இந்த உரசல் என்பது தொடர்ந்துகிட்டே இருக்கு? இதற்கு யார் காரணம்? என்ன பின்னணி? நீங்க எப்படி இதை பாக்குறீங்க?
முதல்ல இந்த பிரச்சனையினுடைய துவக்கம் அப்படிங்கிறது விசிகா தரப்புல இருந்து துவங்குகிறது. அதுக்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டது. அது ஆட்சி அதிகாரத்திற்குரிய பேரம், அது அதை நோக்கி நகல்றாங்க அப்படின்னு ஒரு பக்கம் பேசுனாங்க. இன்னொரு பக்கம் திருமாவுக்கு தெரியாம பேசுறாங்க அப்படின்னாங்க. இன்னொரு பக்கம் திருமா சொல்லி பேசுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு பக்கம் அதிமுகவோடு கூட்டணிக்கு தயாராகிறார் திருமா, அதற்காக பேசுகிறார் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் புதிதாக கட்சியில் சேர்ந்தவர்கள் சிலர் திருமாவை மடைமாற்றி இயக்குகிறார்கள், அதனால இப்படி நடந்துக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இதனுடைய விதை அப்படிங்கிறது எங்க இருந்ததுன்னா, மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு திருமா அவர்கள் மேற்கோள் காட்டி ஒரு மாநாட்டை திட்டமிட்டதுல இருந்து இந்த பிரச்சாரங்கள் தொடர ஆரம்பிச்சது. அதை ஒட்டி விசிகா தரப்புல இருந்து பேசப்பட்ட விஷயங்கள்ல தான் மிகப்பெரிய அளவிற்கு சர்ச்சையாக மாற்றப்பட்டது. ஊடகங்களுக்கும் அதில் ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. ஊடகங்களும் தொடர்ச்சியா ஆளுங்கட்சியை எதிர்த்து நீங்க மாநாடு போடுறீங்களா, மாநாடு போடுறீங்களா அப்படின்ற கேள்வியை முன்வைக்க வேறு வழி இல்லாம ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் இந்த கருத்தை ஏத்துக்கிட்டாங்கன்னா அவங்களும் எங்க கூட வரலாம், அப்படி இல்லைன்னா அவங்களுக்கும் எதிரான நிலைப்பாடு தான் இது. எந்தெந்த அரசுகள் மது ஒழிப்பை எடுத்துக்கலையோ அவங்க எல்லாருக்குமான விஷயமா தானே இதை பேசுவோம் அப்படின்னு ஆரம்பிச்சது. அப்படியே மெல்ல மெல்ல வெவ்வேறு இடங்களுக்கு அது டிராவல் ஆகி வந்தது. ஒரு படி மேல போய் இந்த ஒட்டுமொத்த சர்ச்சைகள்லையும் வேறு ஒரு தளத்தை நோக்கி பயணத்தை வந்த வண்டியை திருப்பி விட்டவர் வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள். அவர் வந்து ஒரு 7 மாதங்களுக்கு முன்பாக விசிகாவில் வந்து சேர்ந்தவர். இன்று அந்த கட்சியினுடைய தலைவர் திருமா, பொதுச் செயலாளர் முனைவர் ரவிக்குமார், இவர்கள் இருவருக்கும் அடுத்த பொறுப்பாக இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு உயரிய ஒரு பொறுப்பை அலங்கரிக்கக்கூடிய ஒரு நபராக அங்க இருக்கிறவர்.
மிக குறுகிய காலத்தில் அவருடைய அரசியல் இருப்பு அப்படிங்கிறது மிக எளிமையாக விசிகால அவருக்கு சாத்தியமாகியிருக்கு அப்படின்னு விசிகாக்குள்ள இருக்கக்கூடியவர்களே பலரும் இந்த ஒரு சிக்கல் முனங்கள் இருக்கும்ல கட்சிக்குள்ள, அது வெளிப்படையாகவே வைத்ததையும் நம்மளால பார்க்க முடிஞ்சது.
ம், ம், ம்.
அப்படியாக அந்த பொறுப்பு கொண்டவர் அவர் ஏற்கனவே திமுகவுக்கு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்டா ஒர்க் பண்ணிட்டு இங்க வந்தவர். அவர் வந்ததுக்கு பிறகு திருமாவை உயர்த்துகிறேன், திருமாவை உயர்த்தி பேசுகிறேன் அப்படிங்கிற வாதத்தை முன்வைத்து என்னுடைய கட்சி தலைவரை நான் முன்னிறுத்தி பேசுவதற்காக இந்த வாதங்களை நான் பேசுறேன்னு சொல்லி அவரு ஜூனியர் விகடனுக்கு ஒரு பேட்டியும், தந்தியில கேள்விக்கு என்ன பதில் அசோகவர்ஷினி அவர்களிடம் ஒரு பேட்டியும் கொடுத்திருந்தார்.
ம். ம்.
அவருடைய இம்பாக்ட் அப்படிங்கிறது கிரவுண்ட்ல இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் என்னுடைய ஊர்ல இருக்கக்கூடிய விசிகா வேலை பார்க்கக்கூடிய விசிகா ஆதரவாளர்கள் அப்படின்னு இருக்கக்கூடிய என்னுடைய சகாக்கள், என்னுடைய குடும்பத்தை சார்ந்த நண்பர்கள், அவர்களோடு விசாரிக்கும் போது ஆதவ் அர்ஜுனா என்கிற ஒரு நபரை அவர்களுக்கே தெரியல.
ம்.
அது யதார்த்தமான உண்மை.
ம்.
அவங்களுக்கு அப்படி ஒரு பர்சனாலிட்டியே தெரியல.
ம்.
கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் இப்படி சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லும் போது, இல்லையே தலைவர் வேற என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க.
ம்.
பட் அவங்களுக்கு ஆதவ அர்ஜுனாங்கிற கேரக்டரே வந்து போய் சேராத ஒரு சூழல்.
ம். இன்னும் பரிச்சயமாகல.
அவங்களுக்கு வன்னியரசு பரிச்சயமாக அறிமுகமே ஆகல, அதுதான் உண்மை.
ம். ம், ம்.
அப்போ வன்னியரசு அப்படிங்கிற ஒரு நபர் அப்படிங்கிறவர் வந்து நபரா மட்டும் இல்லாம எங்களுக்கான குரல் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் அப்படிங்கிறவர் அவர் ஒரு நாகப்பட்டினம் இந்த ஏரியால அவர் கேண்டிடேட்டா இருந்தா கூட நான் இருக்கிற மதுரை ஏரியால இருக்கக்கூடியவர்களுக்கு அவரை தெரியும்.
ம்.
அவர் கட்சிக்காரங்களுக்கு, விசிகால இருக்கக்கூடியவர்களுக்கே நல்லாவே தெரியும்.
ம்.
இதே போல முனைவர் ரவிக்குமார தெரியும்.
ம்.
இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா கட்சிக்காரர்களுக்கும், எல்லா கட்சியில் இருக்கக்கூடிய கீழ்மட்ட தொண்டர்களுக்கும் தன்னுடைய கட்சியின் துணை பொதுச் செயலாளர் யாரு, பொதுச் செயலாளர் யாரு, துணைத் தலைவர்கள் யாரு, மாவட்ட சிறுத்தைகள் இளைஞர்கள் அணி யாரு, மகளிர் அணி யாரு அப்படிங்கிற எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அப்படி பார்க்கும்போது இந்த ஆதவ் அர்ஜுனா என்கிற அந்த நபர் அவருடைய ரோல் அப்படிங்கிறது கீழே வந்து விசிகால இருக்கக்கூடிய பலருக்குமே அறிமுகம் இல்லாத ஒரு பெயர் தான்.
ம்.
அது பெரிய அளவுக்கு விசிகா கேடர்ஸ்குள்ளேயே குழப்பத்தை உருவாக்குமான்னு கேட்டா கிடையாது. யார்கிட்ட மாறா இது பிரச்சனையா மாறுச்சுன்னா இன்ஃபுளுயன்சர் செக்டர்ஸுக்குள்ள இது ஒரு பெரிய கேள்வியா மாறுது.
ம்.
இன்னொரு பக்கம் யாரெல்லாம் இந்த கூட்டணி உடையணும்னு இந்த இலவு மஞ்சுக்காக காத்திருந்த சிட்டுக்குருவிகளா இருந்தாங்களோ அவங்க எல்லாருக்கும் இது வந்து காய் கணிஞ்சிருச்சு, பழுத்திருச்சு, வெடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருக்கும் அது ஒரு வாய்ப்பாக அமைஞ்சது.
ம்.
அதோட சேர்த்து கூட்டணியில் இருக்கக்கூடிய மித்த கட்சி தலைவர்களுக்கு இது ஒரு அதிருப்தியை கொடுக்க, ஒரு டயர்டை கொடுக்க ஆரம்பிக்குது.
ம்.
இப்படியாக இந்த பிரச்சனையை ஆதவ் அர்ஜுனா கையில் எடுக்கும்போது தான் நடக்குது. அந்த நபர் அவர் எடுத்திருக்கக்கூடிய இந்த அரசியல், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் அப்படிங்கிறது அடுத்த கேள்வியில வருது. அவர் ஏன் திடீர்னு வந்து இதை பேசணும் அப்படின்னும் போது வேறு யாரும் இது குறித்து பேசாததால் அவரை வந்து தனித்து நம்ம பார்க்கிறோம். ஏன்றதையும் நான் விளக்கிறேன். ரவிக்குமார் அவர்கள் மிக வெளிப்படையாக எச்சரிக்கைன்னு ஒரு பதிவு போடுகிறார். நாம வந்து
22ல அவரு Twitterல ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. அவரு போடும்போதே வந்து எஸ்.
பதிவு போடுறாரு. முதல்ல ஆதவர்
நம்ம கொள்கை எதிரிகள் இன்னும் அதிகார பீடத்திலிருந்து வீழ்ந்து விடவில்லை. அவர்கள் Tamilnadu டை குறிவைத்து காய் நகர்த்துகிறார்கள். அவர் சொல்வதே வந்து Tamilnadu டில் உள்ள மதச்சார்பற்ற சக்திகள் அனைவரும் அடுத்து வரும் 2 ஆண்டுகளிலும் முன்னிலும் விழிப்போடும் இருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார் அவருடைய பதிவுல.
ஆமா, இது வந்து கடந்த 10 ஆண்டுகளாக திருமா அவர்களுடைய உயரிய நோக்கத்தின் அடிப்படையில் சொல்லப்பட்ட கோரிக்கைகள். இவை அனைத்தையும் இன்னும் நாம வந்து அடையவே இல்லை, அதுக்குள்ள என்னப்பா புதுசா அடை வைக்க போறோம் அப்படின்னு அவரு சொல்லாம கேட்கிறார். ஒரு கூடு இருக்கு, அந்த கூட்டுல இப்பதான் அடை வச்சிருக்கிறோம், அது குஞ்சு பொரிக்கணும், அதுக்கு பிறகு அந்த பிள்ளைய வளர்த்து பறக்க விட்டுட்டு அடுத்த அடை அங்கிருந்து போலாம். அதுக்குள்ள உடனே வந்து இன்னொரு கூடு கட்டி அதுல ஒரு குஞ்சை பொரிக்கணும் அப்படின்ற இடத்துக்கு நம்ம போக வேண்டிய தேவை இப்போதைக்கு இல்லைன்னு அவரு முனைவருக்கே உண்டான அவருடைய பாணியிலிருந்து அவர் ஒரு பதிலடி கொடுக்கிறார். அந்த ட்வீட்டை கோட் ட்வீட் பண்ணி
அப்ப விசிகாக்குள்ளேயே இடைமறிக்கிறதுக்கு மன்னிக்கணும். அப்ப விசிகாக்குள்ளேயே வந்து இவருடைய கருத்தை ஏற்கக்கூடிய சூழல் இல்லைன்னு எடுத்துக்கலாமா? இப்ப அவர் சொல்லும் போதே தம்முடைய செல்வாக்கு பெறுவதற்காக
விசிகாவில் இவர் மட்டுமே தனியாக இருக்கிறார்.
எதிர்ப்பு வாக்குகளை சிதறடிப்பது பாஜகவுடைய உத்திகள்ல ஒண்ணு அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டு போட்டிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் ஆதவ் அர்ஜுனாவுடைய இந்த கருத்து என்பது வருது. அப்ப விசிகாக்குள்ள அவர் வைக்கக்கூடிய கருத்திலேயே வந்து உடன்பாடு இல்லாத நிலைப்பாடுகள் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆமா, ஏன்னா இவருடைய கருத்தை ஆமோதித்து ஏற்றுக்கொண்டு எந்த ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்களும் வெளிப்படையாக எங்கேயுமே பேசவே கிடையாது. மாநாட்டுக்கு எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த லைன் எடுத்து விமர்சனம் வந்துகிட்டு இருந்தப்ப திருமா அவர்களிடமே பலருமே கூட ஆதவ் அர்ஜுனா தவறா கைட் பண்றாரு அப்படின்ற அழைப்புகள்ல போன் பண்ணி பேசுறது, சில மூத்த பத்திரிகையாளர்கள் பேட்டிகள் கொடுக்கறது அப்படிங்கறதெல்லாம் இருந்ததை ஒட்டி திருமா அவர்கள் மறுப்பு தெரிவித்தார். என்னமோ அவர் என்னை இயக்கிறதா சொல்றாங்க, அவர் பாவம் நம்ம கட்சி நல்லா இருக்கணும்னு நினைச்சு நம்ம கிட்ட வந்து நின்று அவர் நம்மளுக்காக சில வேலைகளை பார்க்கணும்னு முன்னெடுக்கிறாரு, அவரை போய் அவரை ஒரு சாதி பேரை சொல்லி இந்த சாதி அப்படிங்கிறது மாதிரி எல்லாம் முத்திர ஊத்துறாங்க, அவர் என்னவோ அவர் பேரை வந்து வெறும் அர்ஜுன் தான் வச்சிருக்கிறாரு, இவனுக்கு என்னமோ புதுசா அந்த பேருக்கு பின்னாடி சாதியை அப்படின்னு திருமா வந்து இவரை டிஃபெண்ட் பண்றாரு. அது ஒண்ணுதான் வெளிப்படையாக அங்க விசிகா கட்சியில ஆதவ் அர்ஜுனாவை டிஃபெண்ட் பண்ண ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட். சரி, தலைவரே சொல்லிட்டாரு அப்படின்றப்ப இவர் அடுத்த கட்டத்துக்கு நகல்றாரு.
ம்.
நம்மளை டிஃபெண்ட் பண்ணிட்டாரு தலைவர், அப்ப இந்த இன்னொரு கட்டத்துல நம்ம போய் பேசணும்னா கூட நம்ம தலைவர் டிஃபெண்ட் பண்ணிப்பாரு அப்படின்னு நினைச்சு இவர் கொடுத்தாரான்னு தெரியல. அப்பதான் அந்த ஜூனியர் விகடன் பேட்டி, தந்தி டிவி பேட்டி எல்லாம் வருகிறது. அதை பார்த்து அப்படியே கட் பண்ணீங்கன்னா அந்த கருத்திற்கு பிறகு யாருமே அந்த கருத்தை ஆதரித்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேசவே இல்லை. அதே ஆதரித்த மேடையிலேயே திருமா சொல்லியிருந்தார், கட்சிக்குள்ள 2 பிரிவு இருக்குன்னு சொல்றாங்க, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னு திருமா சொன்னார்.
ம்.
வெளிப்படையாக ஆதவ் அர்ஜுனாவின் பேட்டி வந்ததற்கு பிறகு காக்கப்பட்ட அந்த 24 மணி நேர அமைதி, அதற்கு பிறகு நடந்த சில நிகழ்வுகள், அதன் அடிப்படையில் முனைவர் ரவிக்குமார் அவர்கள் விடுத்த எச்சரிக்கை பதிவு, அதை கோட்வீட் பண்ணி வன்னியரசு அவர்கள் எச்சரிக்கை என்று குறிப்பிட்ட பதிவு, அப்புறம் நேற்று நடந்த சீதாராம் யெச்சூரி நிகழ்வுக்கு திருமா அவர்களுடைய கடைசி நிமிட வருகை, அந்த வருகையில் முதல்வரோடு அவர்கள் இருவரும் பழைய மாதிரியான ஒரு இணக்கத்தை பேணாத ஒரு சூழலை என்னால உணர முடிஞ்சது. அப்ப அப்படியான ஒரு காட்சிகள் இது எல்லாமே வந்து இரண்டு வேறு அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்க ஆரம்பித்திருக்கிறது.
ம்.
இதுக்கு விதை ஆரம்பத்திலேயே எங்க வந்துச்சுன்னா, ஒரு அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு அப்படிங்கிற அந்த ட்வீட் ஒண்ணு போடப்பட்டு அது நீக்குனதுல ரெண்டு வேறு விஷயங்கள் நடந்தது. திமுகவுக்கு 2021 தேர்தலின் போது ஆதவ் அர்ஜுன் என்ன ஒர்க் பண்ணி கொடுத்ததா சொல்றாரோ, அந்த ஐடி விங்கு, இந்த மேனேஜ்மெண்ட், இந்த ஒர்க்கெல்லாம் நான் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரோ, அதே போல விசிகாவுக்கும் நான் ஒர்க் பண்ணி கொடுக்குறேன்னு தான் உள்ள வந்தாரு. அதன் அடிப்படையில் இந்த அட்மின் பாஸ்வேர்டு, இந்த ஒர்க் எல்லாத்தையும் அவர் தான் வச்சு பண்றாரு அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. அந்த கேஸின் அடிப்படையில இவர் வந்து ஒரு ட்வீட்டை போட்டு ஒரு ப்ரொவோக்கிங் ஸ்டேட்மெண்ட்டை உருவாக்குறாரு. ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள், கொள்கைக்காக கூட நிக்கணும்னு நினைக்கக்கூடிய, தத்துவார்த்தமாக கூட நிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய, இங்க இருக்கக்கூடிய கூட்டணி ஒரு ரெயின்போ கூட்டணி, இந்த கூட்டணியை எந்த விதத்திலையும் சிதறடிச்சிடக்கூடாதுன்னு நம்பக்கூடிய பல ஆண்டுகளாக களத்தில் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு நிற்கக்கூடிய தோழர்கள் இருப்பாங்கல்ல விசிகால, அவர்கள் எல்லோரும் இந்த ட்வீட்டை வந்து ரிமூவ் பண்ணணும்னு சொல்றாங்க. அப்ப அது ரெண்டு முரண் அப்படின்னு நீங்க கேட்கிற கேள்விக்கு அதுதான் பதில். இப்பயும் அந்த ரெண்டு முரண் இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் திருமா அவர்கள் இப்போதும் அமைதியாக இருக்கிறார். ஒரு பக்கம் வந்து ரவிக்குமார் அவர்களை விட்டு இன்னைக்கு ஒரு எதிர்ப்பு பதிவு வந்திருக்குல்ல, பத்திரிகையில நீங்க படிச்சிருப்பீங்க. இது வந்து பொய்யானது, புரட்டானது, அப்படி ஒரு ஸ்டேட்மெண்டே வந்து உண்மைக்கு புறம்பானது ஆதவ் அர்ஜுனா சொன்னது அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு.
ம்.
வட மாவட்டங்கள்ல விசிகா இல்லைன்னா திமுக ஜெயிச்சிருக்காதுன்னு சொல்றது உண்மைக்கு புறம்பானதுன்னு சொல்றாரு. மாறா பல 40 தொகுதிகளிலும் திமுக வெற்றிக்காக விசிகா உழைத்தது, பங்களித்தது அப்படிங்கிறத மறுக்கல. அதே போல விசிகாவுக்கு இருக்கக்கூடிய 2 எம்பிக்கள், 4 எம்எல்ஏக்கள் என்பது திமுகவின் கூட்டணியால் கிடைக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் அவர் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். இது ஆதவ அர்ஜுனாவுக்கு தலைமையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு கொட்டு தான். இனி அவரை கொஞ்சம் அடக்கி வைக்கணும். அவர் இனிமே இது மாதிரியான விஷயங்களை வெளியில வந்து பேசக்கூடாது அப்படிங்கிறத அவர்கிட்ட வலியுறுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் விசிகாவுக்கு இருக்கிறது. இதை வந்து வெளியில இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்டா இருந்துகிட்டு அல்லது ஊடகவியலாளர்களா இருந்துகிட்டு இது எதுக்கு உங்களுக்கு, அது ஒரு உட்கட்சி பிரச்சனை தானே அப்படின்னு கூட பார்க்கிற பலரும் கேட்கலாம். அப்படி கடந்து விட முடியாது. இது வெறும் உட்கட்சி பிரச்சனையாக மட்டுமல்ல, இவர்கள் நம்மை போன்று இந்த சமூகத்துல இயங்கக்கூடிய முற்போக்காக இயங்கக்கூடிய ஊடக பத்திரிகையாளர்களுக்கான பேரிகேடா இந்த கூட்டணி இருக்கு. விசிகாவும் திமுகவும் இணைந்து இருப்பதால் தான் என்னால பல விஷயங்களை சுதந்திரமா பேச முடியுது.
ம்.
இந்த வெற்றி கூட்டணியால் தான் உங்களால இங்க சேனல் நடத்த முடியுது, நம்மளால பல விஷயங்கள் பேச முடியுது. இந்த கூட்டணி சிதலமடைவது என்பது BJP க்கும் RSSக்கும் எடப்பாடி தலைமையிலான அமைதியான BJP ஆட்களுக்கும் வழிவகுக்கக்கூடிய ஒரு சூழலை நோக்கி உருவாக்கி கொண்டு போயிடும். ஸோ எனக்கு அந்த கான்சியஸ் இருக்கு, இந்த கூட்டணி எந்த விதத்திலையும் டேமேஜ் ஆயிடக்கூடாது. இதை எக்காரணத்தை கொண்டு திரும்ப வந்து நான் நேசிக்கக்கூடிய ஆதர்சனமாக நம்பக்கூடிய ஒரு தலைவர், அவர் மீது எனக்கு பொலிட்டிக்கலா சில மாற்று கருத்துக்கள் இருக்கு. அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு விஷயத்துல மாற்று கருத்துக்கள் இருக்கு. அது போக பல சின்ன சின்ன கொள்கை முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனா எந்த இடத்துலயுமே திருமா மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் கன்விக்ஷன் உள்ள ஒரு நபரை இன்னொரு தலைவரா என்னால ஐடென்டிஃபை பண்ணி சொல்லவே முடியாது. தத்துவார்த்த ரீதியாகவும் அவர் எல்லா வேலைகள்லையும் கூட நிற்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர். அந்த தலைவர் சிறுக சிறுக சேமிச்சு எடுத்துட்டு வந்த ஒரு கோட்டைய புதுசா உள்ள வந்து தன்னுடைய லாபத்தை எதிர்பார்த்து மேடம் ஜெயலலிதா அப்படின்னு சொல்றாங்க, எடப்பாடி வந்து மெச்சூர்டு பொலிட்டிஷியன்னு சொல்றாங்க, அவங்க எல்லாரும் உள்ள இருந்துகிட்டு இந்த வேலையை பாக்குறாங்கன்றப்ப எனக்கு அது சந்தேகத்தை தான் கொடுக்கும்.
இப்ப இது எல்லாமே நீங்கள் சொன்ன மாரி, இப்போ திருமா அவர்கள் மெச்சூர்டான ஒரு பொலிட்டிஷியன், கொள்கை ரீதியில ரொம்ப முன்னணியில் இருக்கக்கூடிய ஒருத்தர். அவருக்கு தெரியாம இது எல்லாமே நடந்திருக்குன்னு நம்ம அப்படியே போகிற போக்குல கருதிட முடியுமா?
இல்ல, அப்படி அரசியல்ல நடக்கத்தாங்க செய்யும். இப்போ அது தெரிஞ்சு நடக்குதா தெரியாம நடக்குதான்றத நம்ம வெளியில இருந்துதான் பாக்குறோம். உடனடியா ரவிக்குமார் அவர்கள் வந்து ஒரு மறுப்பு கொடுக்குறாரு, அது தப்புன்னு சொல்றாருன்னா அதுவும் திரும்ப சொல்லாம நடந்திருக்காது தானே.
ம். ம்.
ஒரு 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 யூடியூப் சேனல்ல கொடுக்குற பேட்டியும் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் சேனல்ல அவர் கொடுக்கக்கூடிய பேட்டியும் அவர் வந்து ஜூனியர் விகடனுக்கு கொடுக்கக்கூடிய பேட்டியும், ஏன் இன்னும் வன்னியரசு தோழர் அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல நான் இனிமே யூடியூப் சேனல்ஸ்க்கு பேட்டியே கொடுக்க மாட்டேன்னு போட்ட பதிவும் திருமாவின் ஒப்புதல் இல்லாம நடந்திருக்குமா அப்படின்னு கேட்டா அப்படி ஆமா இல்லைன்னுலாம் பதில் சொல்ல முடியாது.
ம்.
அவங்க கேட்டிருப்பாங்க, நீ என்ன நீங்க ஆளாளுக்கு ஒண்ணு பேசுறீங்கன்னு தலைவர் சொல்லியிருப்பாரு, நான் பேசவே இல்லைன்னு இவங்க ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க.
ம். ம்.
இல்ல இவர் வந்து நான் பேச வேண்டிய விஷயங்களை நான் பேசிடுறேன் அப்படின்னு அவர் ஒண்ணு சொல்லியிருப்பாரு, அதன் அடிப்படையில் அவர் ஒண்ணு பேசியிருப்பாரு. பேசுனதுக்கு பிறகு நான் பேச வந்த விஷயம் வேற, ஆனா கேள்வி வேறையா மாறிடுச்சு தலைவரே, அதனால இப்படி ஆயிடுச்சு, தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது அப்படின்னு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கலாம்.
ம். ம்.
What ever maybe எல்லா பாசிபிலிட்டிஸையுமே வச்சிருவோமே, ஒண்ணு நடந்துருச்சு, நடந்ததற்கு பிறகு என்ன செய்கிறார்கள், அதுதான் ஒரு தலைமையிலிருந்து வரக்கூடிய ஒரு ஆர்டர்.
ம். ம்.
அப்ப ஆராசா அவர்கள் கோரிக்கை வைக்கிறாரு, நான் இந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர், என்னுடைய கட்சியினுடைய தலைவர் முதல்வர் MKStalin, என்னுடைய கட்சியினுடைய தலைவருக்கும் எனக்கும் இருவேறு கருத்து என்பது இருக்கவே கூடாது, இருந்ததும் இல்லை.
ம்.
அதே போல விசிகா என்கிற கட்சியினுடைய தலைவர் திருமா, விசிகா என்கிற கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, அவர்கள் இருவருக்கும் இருவேறு கருத்துக்கள் இருக்கிறதே, இதை அண்ணன் திருமா அவர்கள், எழுச்சி தமிழர் அவர்கள் கணக்கில் எடுத்துக்கொண்டு அது குறித்து அந்த கருத்தை என்னவென்று கேட்டு ஆராய்ந்து அவர் மீது உரிய நடவடிக்கை எடுப்பார் என்று நான் நம்புகிறேன்னு இதை விட நாகரிகமா, இதை விட அன்பா, இலகுவா, நட்புறவோடு அண்ணன் நம்பியா ஒருத்தரால பேசவே முடியாது.
ம். ம்.
அதை இந்த திமுக விசிக கூட்டணி சாத்தியப்படுத்தி இருக்கிறது.
ம்.
நானுமே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இவ்வளவு ஹார்ஷா அவர் ரியாக்ட் பண்ணதுக்கு பிறகுமே கூட சமூக ஊடகங்களில் இயங்கக்கூடிய திமுக ஆதரவாளர்கள் கூட அவங்க வந்து கார்த்தி சிதம்பரம் ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டாருன்னா டமால் டமால்னு அடிப்பாங்க, கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
இதே மாதிரி பல அரசியல் கட்சி தலைவர்கள் கூட்டணியில் இருக்கிறவங்களே திமுக ஏதாவது சீண்டிட்டாங்கன்னா டம்மு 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 டம்முன்னு எதிர் விளைவுகள் வரும். ஆனா விசிகாவோ ரவிக்குமார் அவர்களோ, ஏன் குறிப்பா அருந்ததியர் உள்ளீடு ஒதுக்கீடு மேட்டர்ல கூட உங்க அப்பீலுக்கு போனப்பையும் கூட திமுக தரப்பினர் மௌனம் காத்தாங்க.
ம்.
விமர்சனத்தை ரொம்ப மென்மையா அண்ணன் திருமா இப்படி செய்கிறார், இது தவறு இல்லையா, இது தவிர்க்கப்பட வேண்டாமா, இந்த லைன்ல தான் இருந்தது.
ம்.
இப்ப ஆதவ் அர்ஜுனா பேசுனதையுமே கூட ஐயா பிள்ளை புதுசா வந்த பிள்ளை எதையோ பேசுது, தலைவர் இதை வந்து பேசிக்கிறத கேட்டுக்கிற மாட்டாரு, அவரு கண்டிப்பாருன்னு அவங்க வந்து விசிகாவினுடைய தலைமைக்கு இவங்க வந்து நட்புறவு கொடுக்குறாங்க.
ம்.
தலைவர் என்ன தலைவரே, நம்ம பாருங்க தலைவரே அப்படின்ற டோன்ல இருக்கிறாங்களே தவிர எங்கேயுமே இது ஃபைட்டா மாறல.
ம்.
அது வந்து அழகா இருக்கு.
ம்.
அதுக்கு காரணம் என்னன்னா, இது குறிப்பிடும்படி கொள்கை கூட்டணி. இன்னும் குறிப்பா ஆதவ் அர்ஜுனா பேசுற விஷயங்கள்ல இருந்தே நம்ம பேசுவோமே, என் தலைவருக்கு இதெல்லாம் கேட்கறதுக்கு தகுதி இல்லையா, அவரை நீங்க முனைவருங்கிறீங்க, அவரை நீங்க வந்து எழுச்சி தமிழருங்கிறீங்க, இதெல்லாம் இருக்கிற ஒருத்தருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்க கூடாதா, அதிகாரத்தில் பகிர்வுன்னு கேட்கக்கூடாதா?
ம்.
யாருமே குறை சொல்லல, யாருமே அதை கேட்கவே இல்லை.
நேற்று வந்தவர் வந்து நான் அரசியலுக்கு நேற்று வரக்கூடியவர் வந்து முதல்வராக இருக்க விரும்புறாரு, நடிகரா இருக்கிறவரு, துணை முதல்வராக இருக்க விரும்புறாங்க. இதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு அவரு. அப்ப எங்களுக்கு ஏன் கிடைக்கக்கூடாது அப்படின்னு அவர் கேட்கறதுல, அந்த டோன்ல நியாயம் இருக்கிற மாரி தெரியுதுல்ல.
அது அவருக்கும் பொருந்தும் தானே. இல்ல டோன்ல நியாயம் கிடையாது, கேள்வியில வேணா நியாயம் இருக்கிறதா நம்ம சொல்லலாம். அந்த கேட்கிற தொனியில வந்து பிரச்சனை இருக்கு.
ம். Okay, okay.
அவர் வந்து இப்போ 7 மாசத்துல அவர் வந்து கட்சிக்கு சேர்ந்த உடனே 30 வருஷம் உழைச்ச வன்னியரசு தோழர் அவர்களுக்கு இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு அவருக்கு கொடுக்கப்படுகிறது.
ம்.
பல சட்டமன்ற தொகுதிகளுக்கு பிரச்சாரத்திற்கு போய் ஒவ்வொரு டிபேட்டா உட்கார்ந்து சங்கிகளோடும் சரி, நாம் தமிழரோடும் சரி, அதிமுகவோடும் சரின்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் பல ஆண்டுகளாக சின்ன பிள்ளையில இருந்து அவர் கட்டி வைத்திருந்து வந்த ஒரு பொறுப்பு துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு. அந்த பொறுப்பு ஜஸ்ட் லைக் தட்னு 7 மாசத்துல ஆதவ் அர்ஜுனாவுக்கு கிடைக்குதே அப்படின்னு யாராவது திருப்பி கேட்டாங்கன்னா அதுக்கு என்ன பதில் அவர் வச்சிருக்கிறாரோ அந்த பதில் எல்லாத்துக்கும் பொருந்தும். ஓகே, இன்னொன்னு, இது வந்து உதயநிதி ஆதரவா நான் பேசுறதுக்காக சொல்லல.
ம்.
உதயநிதி 2 எலெக்ஷன் கேம்பெயினை பார்த்திருக்கிறாரு. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு இளைஞரணியை கையில் எடுக்கிறாரு, இளைஞரணியில ஒர்க் பண்றாரு, இளைஞரணி மாநாடு ஒண்ணு நடத்தி கொடுத்திருக்கிறாரு, செங்கலை வச்சு எலெக்ஷனை ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. அந்த செங்கல் தியரி வந்து நேஷனல் லெவல்ல பேசு பொருளா மாறுச்சு. சனாதனம்ங்கிற ஒரு இஷ்யூவை பேசுனதன் அடிப்படையில் ஒட்டுமொத்த India விலையும் இந்த எலெக்ஷன் கேம்பெயின்ல சூப்பர் ஸ்டாரா BJP அவரை தூக்கி வச்சு கொண்டாடுச்சு. அப்படி மேஜரா ஒரு ரோல் பண்ணியிருக்கிறாரு. வெறுமனே ஒரு அது ரொம்ப குறைத்து மதிப்பிடுறதா தயவு செஞ்சு பார்க்கக்கூடிய தோழர்களும் நினைக்க தேவையில்லை.
ம்.
ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனி நடத்தக்கூடிய ஒரு நம்ம யூடியூப்ல பிளாக் ஷீப்னு ஒரு சேனல் இருப்பாங்க.
ம்.
அவங்க வந்து இந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி நடத்தி கொடுப்பாங்க.
ம்.
அவங்களோட வேலையே அதுதான். அவங்க வந்து ஒரு ஆடியோ லான்ச்சை வந்து நடத்தி கொடுப்பாங்க.
ம்.
அவ்வளவுதான் நம்ம வேலை. நம்ம ஐபேக்ல வேலை பார்த்தா அவங்க பெட்டி கட்டிட்டு வெளியில போகும்போது அதுல இருக்கக்கூடிய நபர்களை வச்சு நம்ம ஒரு நிறுவனத்தை உருவாக்கணும். அந்த நிறுவனத்துல ஒரு 10-20 பேரை நம்ம வேலைக்கு வச்சு நம்ம வந்து அந்த நிறுவனத்துல வேலை பார்த்தவர்களை அப்படியே அவங்களுக்கு அங்க என்ன வேலை பார்த்தீங்களோ அந்த வேலையவே பாருங்க, இதெல்லாம் டேட்டாஸ்ன்னு எடுங்க அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனத்தின் வேலை அவ்வளவுதான்.
ம். ம்.
அதை வச்சு ஒரு மாநாடை நடத்தி கொடுக்கலாம்.
அதை வச்சு அரசியல் கொள்கை வகுப்பு திருமாவுக்கு எடுக்கக்கூடாது. அதை வச்சு ஒரு அரசியல் வழிகாட்டுதல் என்னன்னு தலைவருக்கு சொல்லிக் கொடுக்க கூடாது.
ம்.
தலைவர் ஒரு பக்கம் டிராவல் பண்ணி போய்கிட்டு இருக்கிறாருன்னா நம்ம குறைஞ்சபட்சம் நம்ம அதுல என்னவா பங்களிக்க முடியும்னு நினைச்சு பங்களிக்கணும்.
ம்.
அதை விட்டுட்டு அவருக்கு கடுகளவேணும் பிசிறு தட்டுற மாதிரி அவருடைய மேன்மைக்கு டேமேஜை உருவாக்குற மாதிரி எதையாவது ஒண்ணு சொல்லிவிட்டு நாளைக்கு முகம் கொடுத்து கூட பார்க்க முடியாத ஒரு நெருக்கடியை நம்ம உருவாக்கணும்னு என்ன தேவை இருக்கு?
ம்.
அந்த வேலையை செய்வதற்கு பின்னால் என்ன காரணம் இருக்கு?
ம்.
3 சீட்டு கேட்டாங்க, அந்த 3 சீட்டு ஆதவ அர்ஜுனாவுக்கான ஒரு சீட்டு, அந்த சீட்டு கிடைக்கல, அதனால இவர் எம்பி ஆகல, அந்த காண்டுல இருந்து இவர் பேசுறாருன்னு சொல்றதுக்கு வலு சேர்க்குதா இல்லையா? அது நம்ம அப்படி சொல்லல, ஆனா அப்படி ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க.
ம்.
அந்த கருத்துக்கு நீங்களும் வலு சேர்க்கிறீங்களாங்கிற கேள்வி வரும். இப்ப நீங்க உங்களுக்கு சீட்டு கிடைச்சிருந்தா நீங்க அமைதியா இருந்திருப்பீங்களா?
ம்.
இப்ப நீங்க வந்து உதயசூரியன் சின்னத்துல நின்று போட்டி போட்டிருந்தா, அல்லது திமுக கூட்டணியில நின்று போட்டி போட்டுட்டு நீங்க ஜெயிச்சிருந்தா மெச்சூர்டு பொலிட்டிஷியன் எடப்பாடி பழனிசாமின்னு நீங்க பேசுவீங்களா? சரி, நான் இன்னும் வெளிப்படையா கேட்கிறேன், அதே நான் பார்க்கக்கூடிய jenraam media நேயர்களுக்கும் கேட்கிறேன். அவர் வெளிப்படையா ஒரு இடத்துல சொல்றாரு, மதுவிலக்கு மாநாட்டுக்கு எடப்பாடியை கூப்பிடுவாங்க, பேசுவாராம், அவர் வந்து திமுகவை திட்டி பேச மாட்டாரான்னு அசோகவர்ஷினி கேட்கறதுக்கு அவர் மெச்சூர்டு பொலிட்டிஷியனுங்கிறாரு. ஒரு கட்சி கூட்டணியில இருக்கிறாங்க விசிகா, அந்த கட்சிக்கு எந்த விதத்திலையும் சங்கடம் கொடுத்துடக்கூடாதுன்னு எடப்பாடி வந்து கான்சியஸா பேசுறது மெச்சூர்டுனா, அதே கூட்டணியில இருக்கிற நீங்க ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு துணை முதல்வர் ஆகலாமான்னு கேட்கறது இம்மெச்சூர்டா இல்லையா?
ம். ம்.
எடப்பாடி வந்து மெச்சூர்டுன்னு சொன்னா நீங்க இம்மெச்சூர்டா பேசியிருக்கீங்களா இல்லையா? ஒத்துக்கணும்ல. நான் வந்து வெளியில இருந்து பாக்குறவன், எனக்கு அதுதான் தோணும். அவரே இம்மெச்சூர்டா பிஹேவ் பண்ணுவாருன்னு நீ நம்ப முடியற உங்களால நீங்க மெச்சூர்டா பிஹேவ் பண்ண வேண்டியதானே?
ம்.
அது எப்படிங்க அப்படி நம்ம கூட்டணியில இருக்கவங்களை சொல்ல முடியாதுங்க. விமர்சிக்கிறதுக்கு 1000 பாயிண்ட் இருக்குங்க.
ம்.
திமுகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு விமர்சிக்கிறதுக்கு 1000 பாயிண்ட் இருக்கு. ஆட்சி அதிகாரத்தை எதிர்த்து கேள்வி வைக்கிறதுக்கு 1000 பாயிண்ட் இருக்கு. இந்த நேத்து நடந்த அந்த சிபிஎம் தோழர் செல்வா அவர்கள் 22 குடும்பங்களுக்கு வீடு, 22 வருஷம் போராட்டத்துக்கு பிறகு 200 குடும்பங்களுக்கு மேல வீடு வாங்கி கொடுத்திருக்கிறாரு. அதெல்லாம் திமுகவை திட்டி திட்டி போராட்டம் பண்ணி கைதாகி அரெஸ்ட் ஆகி தான் நடந்துச்சு.
ம்.
இன்னைக்கு அதே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் கையில வந்து பட்டாவை கொடுத்து நீங்க உங்களுக்கு எல்லாம் சொந்த வீடு இருக்குன்னு கொடுத்துட்டு வந்துட்டாரு. விமர்சிக்க வேணாம்னு யாருமே சொல்லல. யார்கிட்ட கொண்டு போய் இந்த தேரை நிப்பாட்ட போறோம், இந்த தேரை இழுத்துட்டு போய் தெருவுல விட்டுட்டு வர்றதுக்கான நம்ம வேலை பார்க்க போறோங்கிற ஆதங்கத்திலிருந்து தான் பலருக்கும் அந்த விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது.
ம்.
அப்ப ஆதவ் அர்ஜுனாவுடைய நோக்கம் என்ன? அவர் எதற்காக இந்த வேலையை பார்க்கிறாரு? கட்சிக்குள்ளேயே பலருக்கும் விருப்பம் இல்லாத ஒரு விஷயத்தை இவர் மட்டும் ஏன் தனியா ஆவர்த்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு? இவரை மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்படுகிறது அப்படிங்கறது எல்லாத்தையும் பார்க்கத்தான் செய்யணும். அது எல்லாமே பேசுபொருளாகத்தான் செய்யும்.
ம். நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க. ஆனா இன்னொரு பக்கம் வந்து விசிகவினுடைய இந்த விமர்சனங்கள், இதெல்லாம் வந்து திமுகவிற்கு ஒரு வித அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. விசிக கூட்டணியில இல்லைன்னா அதனுடைய பாதிப்பு திமுகவிற்கு அதிகமாக இருக்கும். அதனால அது திமுக பயந்து நடுங்குது அப்படின்னு சொல்லி சில மூத்த பத்திரிகையாளர்கள் தங்களுடைய பேட்டிகள்ல குறிப்பிட்டு சொல்றாங்க. நிலைமை எப்படி இருக்கு? நீங்க இத இந்த கமெண்ட்ட எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அந்த கமெண்ட்ல வந்து ஒரு ஒரு அயோக்கியத்தனமான உள்நோக்கம் இருக்கிறதா நான் முதல்ல நினைக்கிறேன். அது அது முதல் ஒண்ணு. ஆனா அந்த கருத்தை வந்து உள்நோக்கமற்றவர்கள் சொல்லுவதாக எடுத்துக்கொண்டால் அந்த கருத்து சரியான கருத்தும் கூட.
ம்.
ஏன்னா திமுக வந்து ஜெயிக்கணும்னு நினைக்குது, கொள்கை அளவுல ஜெயிக்கணும்னு நினைக்குது. விசிகா மாதிரியான கொள்கைக்காக நிற்கக்கூடிய ஒரு கட்சியை அவங்க விமர்சிச்சுட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காண்டி திருப்பி நம்மளும் விமர்சிச்சு அவங்கள காயப்படுத்தி அவங்கள கலங்கடிக்க கூடாதுங்கிற கன்சர்ன்ல இருக்கு.
ம்.
அந்த கன்சர்ன் ரொம்ப முக்கியமான கன்சர்ன். விசிகாவுக்கு இருக்கக்கூடிய இணைய படையை விட திமுகவிற்கு இருக்கக்கூடிய இணையப்படை அதிகம் தான், மறுக்கல.
ம்.
அவங்க நினைச்சா திருப்பி 1008 பேச முடியும் தான், மறுக்கல. ஆதவ் அர்ஜுனா அந்த பக்கம் ஒரு துணை பொதுச் செயலாளர் பேசினார்னா இந்த பக்கம் வந்து இப்போ ஜெகத் ரட்சகனை விட்டு பேச வைக்கலாம். ஏன்னா அவருக்கு போர்ட்போலியோ எப்படி கொடுக்கப்பட்டது? பணம் படைச்சு வெளியில இருந்து வந்த ஒரு நபர், அதே போல பணம் படைச்சு வெளியில இருந்து வந்த ஒரு நபர் ஜெகத் ரட்சகன், அவரை விட்டு இங்க பதிலடி கொடுக்க விடலாம் அப்படின்னு ரெண்டு முனையா வச்சுட்டோம்னு வைங்க, சண்டையை எப்படி போடலாம்?
ம்.
அப்படியும் செய்ய முடியும் தான். செய்ய விரும்பலை என்பது பயத்தால் அல்ல, நாகரிகம், அரசியல் நாகரிகம், அரசியல் பக்குவம், கொள்கை பக்குவம். இந்த கொள்கை பக்குவம் இல்லாதவர்களுக்கு அஞ்சி நடுங்குகிறது திமுக அப்படின்னு சொல்றது ஈஸியா இருக்கும்.
ம்.
ஆனா அந்த அச்சம் யாருக்கான அச்சம்? நீங்களும் நானும் இந்த ஊடகத்துல உட்கார்ந்து பேசுறதுக்கு உண்டான அச்சம். நாளைக்கு விசிகாவும் திமுகவும் பிரிஞ்சு போயிடுச்சுன்னா தேர்தல் வெற்றி தோல்வி எல்லாம் ரெண்டாம் பட்சங்க. இந்த சமூகத்துல விசிகாவை இன்டலெக்சுவல் மத்தியில ஒரு பொது சமூக மனநிலையிலிருந்து நாம எல்லாரும் அது பொதுவான கட்சி அப்படின்னு அடையாளப்படுத்தணும்னு விரும்புறோம்.
ம்.
ஆனா இன்னமும் திமுக கூட்டணியில இருந்தாலும் சரி, அதிமுக கூட்டணியில இருந்தாலும் சரி, ஆதிக்க சாதிகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட்டணி கட்சிகளின் கொடிகளில் விசிகாவின் கொடியை இருக்க விடாம பண்ணுவது அதே கூட்டணியில் இருக்கக்கூடிய சில சாதியவாதிகளால் தானே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா தங்களுடைய பகுதிகளுக்குள் விசிகா இருப்பதாலேயே ஓட்டு கேட்டு வர முடியவில்லைன்னு திமுக கூட்டணியில இருந்தாலும் அதிமுக கூட்டணியில இருந்தாலும் நெருடல்களை வைக்கிறாங்களா இல்லையா?
ம்.
போன முறைக்கு முந்தின முறை பார்லிமெண்ட் தேர்தல்ல திருமா அவர்களுடைய வெற்றிக்கு முன்னாடி ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி எவ்வளவு பெரிய அடக்குமுறை நடந்தது, எவ்வளவு பெரிய நேர நெருக்கடியில் நின்று நம்ம ஜெயிச்சோம், வாக்கு செலுத்த வரும்போது எவ்வளவு பெரிய கலவரங்கள் நடந்து சூறையாடப்பட்டது.
ம். ம்.
இவ்வளவும் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சமூகத்துல எல்லாமே கையில வச்சிருக்கிற திமுக ஆதிக்க சாதி வாக்குகளையும் கையில வச்சிருக்கு, சிறுபான்மையினர் வாக்குகளையும் கையில வச்சிருக்கு, சமூக நீதி பேசுறவங்க வாக்குகளையும் கையில வச்சிருக்கு, தலித்துகளுடைய வாக்குகளையும் கையில வச்சிருக்கு. இவ்வளவையும் கையில வச்சிருக்கிற திமுக நம்ம அண்ணன் திருமா, நம்ம சகோதரர் திருமா அப்படின்னு ஒரு இலகுவான பக்குவத்தோடு அணுகுகிறது. இதை வெளியில இருந்து விமர்சிக்கிறவங்க தாண்டோண்டித்தனமா ஈஸியா இதை அஞ்சி நடுங்குகிறது, அதுவாகிறது இதுவாகிறதுன்னு சொல்லலாம், வாயில சொல்லிக்கலாம்.
ம்.
ஆனா யதார்த்தம் என்பது பக்குவத்தின் அடிப்படையில் இருக்கிறது. அது இரண்டு தலைவர்களுக்குமே இருக்கிறது. திருமா எந்த ஒரு விமர்சனம் வைத்தாலும் உடனடியாக முதல்வரை போய் சந்திச்சு சால்வையை போட்டு அண்ணன் அப்படின்னு சொல்றதன் மூலமா அது ஒரு பரஸ்பர உறவை காட்டுகிறது, கொள்கை உறவை காட்டுகிறது.
ம்.
இதை வந்து கேலி பண்ணலாம், இதை வந்து நீங்க விமர்சிக்கலாம், இல்ல பதிலடி இருந்தா பயந்து நடுங்குகிறீர்களா, பம்புகிறீர்களா, அதுவா இதுவான்னு சும்மா உட்காந்து கம்பு சுத்தலாம். ஆனா எண்ணெய் கரண்டிய கையில வச்சிருக்கக்கூடிய திமுகவுக்கும் விசிகாவுக்கும் அது ஒரு அழகிய உறவு, கொள்கை உறவு. அது இப்படித்தான் இருக்கும்.
மிக்க நன்றி தோழர், உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும்.
நன்றி தோழர்.